தினம் எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு 50 வயது பெண்மணி நிறைய நகையெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் வசதியானவங்க, அவங்க வந்து அந்த கூட்டத்தில் தலைவரை பார்த்து ஏதாவது காசு வாங்கிடலாங்கிற ஒரு ஆசையில அந்த அம்மா வந்து நிறைய நகையெல்லாம் போட்டு போகுது. ஆனால் கூட்டத்தில் இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் ஏழ்மையாக இருந்தோன்னே அந்த அம்மா என்ன பண்ணுது, அந்த நகையெல்லாம் வந்து கலட்டி இடுப்புல மறைச்சு வச்சிருது. இதை அங்கே இருக்கிற வாட்ச்மேன் வந்து பார்த்துறாரு. இப்போ அந்த அம்மா போய் தலைவர்கிட்ட வந்து, தலைவரே நான் ஒரு இட்லி கடை நடத்தணும், அதுக்கு கிரைண்டர் வாங்கணும், எனக்கு கொஞ்சம் பணம் வேணும் அப்படின்னு கேட்டோடனே தலைவர் வழக்கம் போல கொடுத்துட்றாரு. அந்த அம்மா வெளியே வந்திருக்கு. வந்தவுடனே அந்த வாட்ச்மேன் வந்து வழி மறிக்கிறான். அம்மா நீ நகையெல்லாம் கழட்டி வச்சதை நான் பார்த்தேன், தலைவர்கிட்ட நடந்ததை சொன்னேன். அதுக்கு தலைவர் என்ன தெரியுமா சொன்னாரு? பரவாயில்ல, mgr கொடுப்பாங்கிற ஒரு நம்பிக்கையோட தானே அந்த பெண்மணி வந்திருக்குது, அந்த நம்பிக்கையை நம்ம கெடுக்க வேண்டாம். அந்த பொண்ணு கேரக்டர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என் கேரக்டர் கொடுக்கறதா என் கேரக்டர் சொல்லி அள்ளி கொடுத்த வள்ளல் தான் புரட்சி தலைவர் mgr அவர்கள். ஆனா இன்னைக்கு இந்த 4 வருஷம் நம்ம என்னென்ன ஆட்சியில என்னென்ன பண்ணோம், அது ஏதாவது இருக்கா? தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், அதுதான் AIADMK. தாலிக்கு தங்கம்.